உயிரே உணர்வே தமிழே. யாரை பற்றி பேச போறேன்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் ரொம்பவே ஆதங்கமாக ஆத்திரப்பட்டு கூட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் என்னென்ன பேசினாரு, அதையும் தாண்டி அவர் பேசுனது சரியா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் திரு கமல்ஹாசன் அவர்கள் பேசின அந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே இங்கே வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்த்த பிறகுதான் அவர் பேசுனது சரியா இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். ஸோ அவர் முதல்ல ஆரம்பிச்சது ஒன்று உயிரே உணர்வே தமிழே அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிப்பார். அது மாதிரி தான் இதுலேயும் வழக்கம் போல ஆரம்பிச்சாரு. நான் இங்க அரசியல் வந்தது வெறும் ஆத்திரத்திலேயோ இல்லை கோபத்திலேயோ வரல, நான் ஒரு சோகத்திலிருந்து தான் வந்தேன். என்னுடைய மக்களுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு சோகத்துல தான் வந்தேன் அப்படின்ட்டு அவரு ஆரம்பிக்கிறாரு தன்னுடைய பேச்சை. இந்த ஒரு பேச்சு எங்க நடக்குது அப்படின்னா, ஏழாவது வருடத்துல மக்கள் நீதி மய்யம் அடியெடுத்து வைக்குது அப்படிங்கிற அந்த இஷ்யூல தான் இவர் பேசிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இங்க அவருடைய கட்சி தலைவர்களே பல விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுல முக்கியமா, நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு படத்துல நடிக்க போயிட்டீங்க, எப்ப முழு நேர அரசியல்வாதியா வருவீங்க அப்படிங்கிற கேள்வி என்னை கேட்டாங்க நிறைய பேர் அப்படின்னு அவரே அதுக்கு பதிலும் சொல்றாரு. இங்க முழு நேர அரசியல்வாதி அப்படின்ட்டு யாருமே இல்லை, அது எவனும் இல்லை அப்படின்ட்டு ஒருமையில தான் சொன்னாரு. ஸோ யாருமே இல்லை, ஏன் இன்னும் சொல்ல போனா முழு நேர அப்பாவா, முழு நேர அண்ணனா, முழு நேர அம்மாவா இப்படின்ட்டு யாருமே இங்க முழு நேர வேலையும் செய்யறதில்ல. இன்னும் சொல்ல போனா எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், ஒரு நாலு மணி நேரம் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் மட்டும் எப்படி அப்படிங்கிற மாதிரியும் அந்த இதுக்கு சொன்னாரு. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொன்னாரு அப்படின்னா, இது நான் இருக்கிற இப்ப ஸ்டேஜ் இருக்குதுங்களா, இது என்னுடைய காசு, இங்க இருக்கிற கம்பம், நீங்க சாப்பிட போற சாப்பாடு முதல் கொண்டு எல்லாமே என்னுடைய காசு, இதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா நான் நடிக்க தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தாரு. இன்னும் இந்த திமிரோட தான் நான் பேசுவேன், ஏன்னா இது நான் பெரியார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது அப்படின்னு அவரு சொல்றாரு. எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறமேட்டுக்கு பார்க்கலாம். ஆனா இவரு இந்த அளவுக்கு ஓப்பனா ரொம்ப ஆதங்கமா பேசினாரு.
அதையும் தாண்டி இங்க இன்னொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணிடுறாரு. என்ன அப்படின்னா, இங்க ஒரு தொகுதிக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் மட்டும்தான் செலவு பண்ணணும் ஒரு வேட்பாளர். ஆனா இங்க அவ்வளவுதான் செலவு பண்றாங்களா இல்ல அதுக்கு மேலேயும் செலவு பண்றாங்களா அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். ஏன் இன்னும் சொல்ல போனா தொண்ணூத்தஞ்சு லட்சத்தை வச்சு மட்டும் செலவு பண்ண இங்க யாரும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு கமல்ஹாசன் அவருடைய வாயாலேயே சொல்லியிருக்கிறாரு இதை. அதையும் இல்லாம இங்க நான் கோயம்புத்தூர்ல நின்று தோத்ததுக்கு காரணம் நான் இல்லை, அந்த ஆயிரத்தி சில்லற வாக்கு வித்தியாசமே இல்லை, இங்க ஓட்டு போடாம தொண்ணூ தொண்ணூறாயிரம் பேர் இருந்திருக்கிறாங்க, அவங்க தான் என்னைய தோக்கடிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் சொல்றப்ப கீழ இருந்து ஒரு தொண்டர், தலைவா அது பொய் பொய்ன்னு சொல்றாங்க, கூட இருந்தவங்க எல்லாம் வாய மூடு அப்படிங்கிற மாதிரி சைகை காமிச்சு அவங்கள ஆஃப் பண்றாங்க. ஸோ இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, போல் இந்தியாவிலே சரி, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு வரதில்லை அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. என்ன அப்படின்னா அதையும் இவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன முழு நேர அரசியல்வாதியா இருக்கணும்னு சொல்ற நீங்க நீங்க ஒரு முழு நேர குடிமகனா இருக்கிறீங்களா அப்படின்னு அவர் அங்க கேள்வி வச்சிருக்கிறாரு. இங்க எத்தனை பேர் தன்னுடைய கடமையை ஓட்டு போடுறத பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியும் மக்களை பார்த்து வச்சிருக்கிறாங்க. இந்த கேள்வி யாரை பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் சொல்றேன். இங்க தேசம், தமிழ்நாடு, மொழி அப்படின்னு இருக்கு. இங்க நீங்க மொழியை மட்டும் வச்சு அரசியல் பண்ணீங்க அப்படின்னா மீதி ரெண்டுத்தையும் வாரிக்கிட்டு போயிடுவாங்க. அதனால நீங்க முதல்ல தேசம் அப்படின்ட்டு முதல்ல அதை தான் நிர்ணயம் செய்யணும். அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு, அதுக்கப்புறம் தான் மொழி அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நான் அதையும் கடைசி பதிவுல சொல்லிடுறேன். ஸோ இதையெல்லாம் தாண்டி மத்திய அரசை கொஞ்சம் சீன்ற விதமா சில விஷயங்களும் பேசியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இங்க இப்ப டெல்லியில நடக்கிற விவசாய போராட்டத்துக்கு அவங்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவங்கள ரொம்ப மோசமா தான் ட்ரீட் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஆணி படுக்கைகளை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், நம்ம தமிழ்நாட்டுல நம்மளுடைய விவசாயிகளை எந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற விதமாகவும் பேசியிருக்கிறாரு. எல்லாத்துக்கும் தெரியும், ஆரம்பத்துல கட்சி தொடங்கின புதுசுல டார்ச் லைட்டை எடுத்து டிவி உடைச்ச நம்ம தலைவர் தான் கமலஹாசன் அவர்கள் தான் இப்ப இந்த திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாரு. இன்னொரு விவரத்தையும் சொல்றாரு, அதுவும் மத்திய அரசை சாடின மாதிரி தான் சொல்றாரு. என்ன அப்படின்னா, இங்க நம்ம இந்தியாவில கணக்கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வருவாய் யாரு அதிகமா தராங்க, எந்த மாநிலம் அதிகமா தருதுன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா முதல் மூணாவது இடத்துக்குள்ளார நம்ம தமிழ்நாடு இருக்கும். ஆனா நமக்கு ஒரு ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு இருபத்தஞ்சு பைசா தான் வருது. மற்ற மாநிலங்களுக்கு, அதாவது பீகார், உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் ஒரு ரூபா அவங்க கொடுக்குறாங்க, ஆனா நாலு ரூபாயா அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அதையும் தாண்டி நான் கட்சி நடத்துறதே ரொம்ப கஷ்டத்துல தான் நடத்துறேன், அதாவது நஷ்டத்துல தான் நடத்துறேன். இன்னும் சொல்ல போனா நான் கட்சி நடத்தலைன்னா நான் பாட்டுக்கு நிம்மதியா எனக்கு கார் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாமே நீங்க தந்திருக்கிறீங்க, நான் ஏன் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் பேசியிருக்கிறாரு. இதை எல்லாத்தையும் தாண்டி நீங்க எனக்கு கொடுத்த அன்புக்கு நான் பரிமாறு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த கட்சியை ரன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாரு. அதுக்கடுத்ததா கூட்டணி பத்தின கேள்விகளுக்கு இவர் நிருபர்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, முதல்ல அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டா டைம் எடுக்குது அப்படிங்கிறத ஒத்துக்க தான் வேணும். ஏன்னா அவர் பேசுற தமிழ் அந்த அளவுக்கு இருக்கு. உங்களுடைய சகோதரரான விஜய் அவர்கள் அரசியலுக்கு முழு நேரமா வரேன், நடிப்புக்கு முழுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அது அவரோட பாணி, பட் இது என்னோட பாணி அப்படிங்கிற மாதிரி தான் அவரு அந்த இடத்துல சொல்றாரு. அதையும் தாண்டி நீங்க கூட்டணி கட்சியை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்களா, யார் கூட கூட்டணி அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, கூட்டணியை பத்தின நல்ல விஷயங்கள் எல்லாம் விரைவில் வரும், அது கொஞ்சம் எல்லாத்தையும் கலந்து பேசிட்டு தான் இருக்கிறோம், அது என்ன முடிவான பிறகு நானே சொல்றேன் அப்படிங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாம நீங்க உங்க சின்னத்துலதான் நிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு, அதுவும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்துதான் முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாரு. அது இல்லாம இங்க மக்களை குறை சொல்ற நீங்க அதே தொகுதியில மறுபடியும் நிப்பீங்களா அப்படின்னு கேட்டப்ப அதுவும் கூட்டணி தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பதிலையும் வைக்கிறாருங்க. இப்படி எல்லாத்துக்குமே கூட்டணி கூட்டணி அப்படின்ட்டு தான் அவருடைய பதிலா இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு நிருபனர் ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டார். என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மய்யம் கட்சி மக்களுக்காக என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்கிறப்ப அவர் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாரு, எதுவுமே சொல்லல. இன்னும் சொல்ல போனா அவர் என்ன சொன்னார்னா, நான் ஒன்றும் பாண்டு பத்திரத்துல கையெழுத்து வாங்கல, பத்திரத்துல எதுவும் கையெழுத்து வாங்கல அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சு பார்த்துருக்கிறாரு, எதுவுமே வரல அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை சொல்லிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்புறப்ப கூட இருந்த ஒருத்தர் கிராம சபை கூட்டம் அப்படின்ட்டு அவர்கிட்ட ஞாபகப்படுத்துவோம். ஆமா, கிராம சபை கூட்டத்தை நாங்க தூசி தட்டி எடுத்து வெளியே கொண்டுட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்கிறாரு. ஸோ தன்னுடைய கட்சி எந்த அளவுக்கு மக்களுக்கு உதவுனுச்சு அப்படிங்கிறது அவருக்கும் தெரியல தெரியல அப்படிங்கிறத விட எதுவும் பண்ணல அப்படிங்கிறதான் சொல்லி ஆகணும். எனக்கு ஏற்பட்ட முதல் கேள்வி என்னன்னா, அந்த நிருபர்களை யாராச்சும் ஒருத்தராச்சு ஏன் திமுகவுக்கு சேர்ந்து போனீங்க, அதாவது திமுகவை எதிர்த்து தான், இன்னும் சொல்ல போனா ஊழல் கட்சிகளோட நான் கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிதான் நீங்க வந்தீங்க. ஆனா இப்ப முதல் முறையா நீங்க ஏன் ஒரு திமுக கட்சி கூட, ஊழல் நிறைந்த கட்சி கூட இருக்கிறீங்க அப்படின்னு அந்த ஒரு கொஸ்டினை வைப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா யாருமே அந்த கொஸ்டினை வைக்கல. ஆனா இருந்தாலும் ஒரு தரமான கொஸ்டின் கேட்டாங்க, நீங்க மக்களுக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிறப்ப அவர் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதான் சொல்லாம சொல்லி இருக்கிறாரு. ஏன்னா ஏதாவது பண்ணியிருந்தா தானே இவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுவுமே பண்ணல. கட்சி ஆரம்பிச்ச மொத ரெண்டு மூணு நாள் பரபரப்பா அடையாருக்கும் கூவத்துக்கும் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் போட்டோ ஷாப்புக்கு போட்டோ மட்டும்தான் கொடுத்தாரு. இது அது அப்படின்ட்டு பேசிட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் எலெக்ஷன் டைம்ல அறக்க பறக்க செய்யற மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்க.
அதை தாண்டி மறுபடியும் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னும் சொல்லப்போனால் எலெக்ஷன் இப்போ வருது அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் இவர் ப்ரெஸ் மீட்டை சந்திச்சு இது மாதிரி ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் பகுதி நேர அரசியல்வாதி கூட இல்லைங்க, தேர்தல் நேர அரசியல்வாதி அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தும் கூட. ஏன்னா நீங்கள் நடந்துக்கிட்டது அது மாதிரி தான் இருக்குது. இங்கே மக்களை நீங்கள் குறை சொல்கிற நீங்கள் நீங்கள் முதல்ல என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். இங்கே ஊழல் நிறைந்த கட்சி கூட கூட்டணியே இல்லை அப்படின்னு சொன்ன நீங்கள் டார்ச் லைட் எடுத்து டிவியை உடைச்ச நீங்கள் தான் இன்னைக்கு அவங்க வீட்டு வாசல்ல ஒரு சீட்டுக்கோ ரெண்டு சீட்டுக்கோ உட்காந்து கிடக்குறீங்க. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய சின்னத்துல நான் போட்டிடுறதா இல்லை தன்னுடைய தொகுதியிலே எந்த தொகுதியை நான் தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற முதல் கொண்டு எல்லாத்தையுமே அவங்க தான் முடிவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய பதில் இருக்கு. அப்படிங்கிறப்ப நீங்க இப்ப எந்த முகத்தை வச்சுட்டு போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதான். இங்க மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா இங்க எல்லாருமே ஞாபகம் வச்சிருக்க தான் செய்வாங்க. அது தக்க சமயத்துல தக்க பதிலடியா கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்கள் இவர் சொன்னதுல முரண்பாடு இருக்கு. இந்தியாவில் நாற்பது பர்சன்டேஜ் மக்கள் ஓட்டு போடவே இல்லை அப்படின்னு சொன்ன நீங்க அதுலேயும் ஒரு சின்ன திருத்தம் இருக்கு. என்ன அப்படின்னா இங்க இந்தியாவில் ஒட்டுமொத்த மக்களையும் அப்படி சொல்லிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா ஏழை எளியோர் மக்கள் எல்லாருமே அவங்களுடைய கடமையை சரியா தான் செய்யறாங்க. இங்க யார் ஆண்டாலும் பிரச்சனை இல்லை, எவன் வந்தாலும் எனக்கு சாரி யார் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிற எல்லா பொருளாதாரத்திலையும் முந்தி இருக்கிற சில மக்கள் மட்டும்தான், அந்த பர்சன்டேஜ் மக்கள் மட்டும்தான் இங்க ஓட்டு போடுறதுக்கு வரதில்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஆணித்தனமா பதிய வைக்கிறேன். அது யார் யாருன்ட்டு உங்களுக்கே தெரியும். இங்க சாமானியனை பார்த்து அந்த ஒரு கேள்வியை கேட்காதீங்க. இன்னும் சொல்லப்போனா உங்களையும் சரி, உங்களை மாதிரி இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு, சக நடிகர்கள், இது மாதிரி ஒரு ஹை லெவல்ல இருக்கிறவங்க மட்டும்தான், அதாவது பிஸ்னஸ் மேன், தொழிலதிபர் யாரா இருந்தாலும் சரி, அவங்க மட்டும்தான் இங்க எலெக்ஷனுக்கு வரதில்லை, வந்து ஓட்டு போடுறது இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தும் கூட. இங்க நீங்க பேச்சோட ஆரம்பத்திலேயே சொன்னீங்க, இங்க நான் கோபத்துல வரல, ஆத்திரத்தை சோகத்துல தான் வந்தேன் அப்படின்ட்டு. அப்படி உங்களுக்கு ஒரு சோகம் அப்படின்னா நீங்க களத்துல இறங்கி நடவடிக்கையில செஞ்சிருக்கணும். அப்படி செய்யாம நீங்க உங்களுடைய பொருளாதாரத்துக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் நீங்க உங்களுடைய வேலையை பார்க்க போயிட்டீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எப்படி உண்மையாலுமே மக்கள் மேல ஒரு அனுதாபம் இருந்திருக்கு அப்படிங்கிறத எங்களால நம்ப முடியும் அப்படிங்கிறதான் இங்கே என்னுடைய மிகப்பெரிய கேள்வியும் கூட. உண்மையான அரசியல்வாதி மட்டும் இல்லைங்க, உண்மையான தொண்டனா இருந்தாலும் சரி, இங்க மக்களுக்காக பணி செய்யணும் அப்படின்னு வந்துட்டா அவன் இறங்கி செய்வான். அது எந்த நேரம் காலம் நேரம் அதெல்லாம் பார்க்க மாட்டான். அதையும் தாண்டி அவனுக்கு கிடைச்ச நேரத்துல அவனுக்கு கிடைக்கிற டைமில் கண்டிப்பாக அவங்களுடைய எதிர்ப்பையும் சப்போர்ட்டையும் கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ணிட்டு இருப்பான். ஆனால் நீங்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இங்கே வந்து மக்களை சந்திக்கிறீங்க அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மையும் கூட. அப்படி நீங்கள் மாறு வேஷம் வந்து சினிமாவில் போடலாம், ஆனால் இங்கே மக்கள் முன்னாடி போட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆறு வருஷமா நீங்கள் இருக்கிறீங்க, எது எதுக்கெல்லாம் குரல் கொடுத்துருக்கிறீங்க, எதை கண்டித்து போராட்டம் நடத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா அப்படிங்கிறது தான். இது மாதிரி பல கேள்விகள் ஒரு சாமானியனான எனக்கிட்டே இவ்வளோ கேள்வி இருக்கு அப்படின்னா உங்களை விமர்சனம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற மற்ற கட்சி தலைவர்கள்கிட்ட எவ்வளோ கேள்வி இருக்கும். அதனால தான் என்னமோ தெரியல, நீங்க ஒரு கட்சியை சார்ந்து கூட்டணிக்கு போயிட்டீங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய டவுட்டும் கூட. நீங்க மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னா மக்களை குறை சொல்லாதீங்க, மக்களுக்காக இறங்கி நீங்க வேலை செய்யுங்க. உண்மையா நேர்மையா இருக்கிறீங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னா அதை நீங்க களத்துல இறங்கி ப்ரூவ் பண்ணணும். இங்க ஓட்டு வாங்கிட்டு சாரி காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்ற நீங்க நீங்க உங்களுடைய சார்பா பிரச்சாரம் பண்றீங்கல்ல, கடைசியா நடந்த ஈரோடு தொகுதியில நடந்த எலெக்ஷன்ல கூட நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க இல்லையா, அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்க இல்லையா, அப்ப அவங்க காசு கொடுக்கலையா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி தெரிஞ்சே நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க பேசுற பேச்சுக்கும் நீங்க நடந்துக்கிற நடவடிக்கைக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டு தானே சாதாரண மக்கள் கூடயும் புரிஞ்சுக்குவான். ஸோ நீங்க நடிக்கிறத திரையில வச்சுக்கிங்க, கண்டிப்பா மக்கள்கிட்ட வச்சுக்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா, என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு ஒத்து போணுச்சு அப்படின்னாலும் ஒத்து போகலை அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது புது சேனல் அப்படிங்கிறதுனால ரொம்பவே சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. நன்றி, வணக்கம்.